கர்த்தர் பரிசுத்தம் மகிமைப்படுவதாக. தேவன் ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நான் கூட வார்த்தை சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். தேவன் என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனையில் அறிந்து கொள்ளும். நம்ம கர்த்தர் எதுக்கு நம்மளை ஆராய்ந்து அறிந்து கொள்ளணும்னா, நமக்குள்ள இருக்கிற பாவங்களிலிருந்து, நமக்குள்ள இருக்கிற எல்லா வேதனையிலிருந்து கர்த்தர் விடுதலை செய்கிற தேவனாக இருக்கிறாரு. முப்பத்தி இருபத்தி நான்காம் சொல்லப்பட்டிருக்கு, வேதனை உண்டாக்கும் இடத்தில் உண்டோ என்று பார்த்து. வேதனை உண்டாக்குற வழி நம்ம இருதயத்துல இருக்கிறது. கர்த்தரை கஷ்டப்படுத்துற காரியம், கர்த்தர் விரோதமா செய்யற சின்ன சின்ன பாவம் இருந்தாலுமே, கீழ்ப்படியாம இருந்தாலுமே அதெல்லாம் கர்த்தரை வேதனைப்படுத்துற காரியம். நம்ம என்ன பண்ணணும், நம்ம இருதயத்தை நம்மளே சோதித்து அறியணும். வேதனை உண்டாக்குற காரியம் நம்ம கிட்ட இருக்கிறதா, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் நம்ம கிட்ட இருக்கிறதா அப்படின்னு நம்ம நம்மளே சோதித்து அறிந்தோம்னால் நம்ம கர்த்தருக்கு பிரியமா வாழ முடியும். நித்திய வழியிலே நடத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து விடுதலை செய்துட்டு நித்திய வழியில நடத்துங்க ஏசப்பா அப்படின்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம கர்த்தருடைய சரண்டர் ஆகணும், அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். என்ன எந்த சுத்த இருதயத்தில கூட சிருஷ்டிங்க, நிலைவாரமான என் இருதயத்துல புதுப்பிங்க ஆண்டவரே சொல்லணும். அப்பதான் வேதம் உண்டாக்குற வழி நம்ம இடத்துல உண்டு என்று பார்த்து அவர் நித்திய கர்த்தர் நம்ம நடத்துவார். இந்த இருபத்தி மூணாம் வருஷத்தின்படி என்னை ஆராய்ந்து பாருங்க ஆண்டவரே, என்னை சோதித்து என் சிந்தனை அறிந்து கொள்ளுங்க. எனக்குள்ள எவ்வளவு பாவம் இருக்குது, எனக்குள்ள எவ்வளவு கஷ்டம் எனக்குள்ள இருக்குது, வேதனை உண்டாக்குற வழி எங்கிட்ட இருக்குது ஆண்டவரே, இருதயத்தை நீங்க சோதித்து நீங்க அறிந்து கொள்ளுங்க, நன்மையான வழியை நடத்துங்க அப்படின்னு கர்த்தர் ஒப்பு கொடுத்தென்றால் கர்த்தர் நிச்சயமா நம்ம வாழ்க்கை நன்மை செய்வார். நம்ம நீதியின் பாதையில் நம்ம நடத்துவாரு. கர்த்தர் மகிமைக்காக பயன்படுத்துவார். கர்த்தரோட ஒப்பு கொடுப்போம், மனமாறுவோம். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.